வியாதி, கடன், கஷ்டம் போன்றவை சரியாக விடுகிறது. ரண ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி அவர், அதை வந்து குரு பகவான் பார்க்கிறார். இந்த செவ்வாய் வந்து ரண ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி, அதை குரு பார்க்கும் பொழுது வியாதி கடன் கஷ்டமே இல்லாமல் போகிறது. உடம்புல வியாதி கடன் கஷ்டமே இருக்காது. நிறைய பேருக்கு இதை இதனால் இந்த தவறான பழக்க வழக்கங்களால் உங்களுடைய லிவர் பாதிக்கப்பட்டது. அதே மாதிரி ரத்த செவ்வாய்ங்கிறதுனால ரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகள், அனிமிக்கு, உங்கள் ரத்தத்தில் வந்து சிகப்பணுக்கள் குறைவு, வெள்ளை அணுக்கள் குறைவு போன்ற விஷயங்கள்லாம் இருந்தால் அதை கூட குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த அனிமிக் அந்த அந்த பிரச்சனைகள், சரி, ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகிறது போன்றவையெல்லாம் ஏற்படும். சில பேருக்கு வெட்டுக்காயம், ஆக்சிடென்ட்னால ஏற்படக்கூடிய வெட்டுக்காயம் போன்றவையெல்லாம் இந்த செவ்வாய் பகவானால் ஏற்படும். அதையும் இந்த செவ்வாய் சரி செய்கிறார். இந்த குரு பகவான் பார்த்து அந்த பிரச்சனையை முடித்து வைக்கிறார், செவ்வாயை பார்க்கிறார். அதே நேரத்தில் இந்த செவ்வாய் யாருன்னா ஆறுனா வழக்கு, தேவையில்லாத ஒரு பிரச்சனை சார், என்னன்னே தெரில, எனக்கும் வந்து என்ன பண்ணணுன்னே தெரில, ஒரே ப்ராப்ளமாகவே வந்துக்கிட்டே இருக்கு. ஆறுங்கிறது என்னன்னா ரண ருண ரோக சத்துருஸ்தானம், எதிரிகள் அதிகமாயிட்டாங்க, எப்போ பார்த்தாலும் மறைமுக விமர்சனங்களாகவே இருக்கு. அந்த சத்துருக்களை எல்லாம் சரி பண்றதுக்கான விஷயங்கள் இந்த குரு பகவான் ஐந்து ஐந்தாம் பார்வையாக இவரை பார்க்கும் பொழுது, செவ்வாயை பார்க்கும் பொழுது சத்துருக்கள் எல்லாம் சரியாக விடுகிறார். விமர்சனங்கள் எல்லாம் நீங்க வந்து கடந்து செல்கின்ற ஒரு நிலையை உருவாக்குகிறார். இதெல்லாம் குரு தரும் அற்புத பலன்கள்.